இன்று ஐயாவின் நூத்தி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஐயா ஹரிதாஸ் அண்ணன் அவர்களுக்கும், அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், தயாளன் அண்ணன் அவர்களுக்கும், அதே மாதிரி பார்த்தசாரதி அவர்களுக்கும், என்னுடன் வந்திருக்கும் கஜேந்திர பாபா அண்ணன் வந்திருக்கும் கஜேந்திர பாபா அவர்களுக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். ஐயா திருவிக்கா பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசலாம். முதல் முதல்ல பாத்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து ஒரு தொழிற்சங்கம் இல்லாத ஒரு காலத்துல, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இல்லாத வந்த காலத்திலே ஐயா அவர்கள் மின்னி மில்லில் வந்து ஒரு தொழிற்சங்கத்தை உருவாக்கினார். அதுதான் இந்தியாவினோட நாட்டின் தொழிற்சங்கத்தின் முதல் இது. அந்த தொழிற்சங்கம் மிக பெரும்பாலுமாக நடந்து கொண்டிருக்கும் நேரத்திலே ஆங்கிலேயர்கள் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக நினைத்து கொண்டு ஐயா திருவிக்கா அவர்களை நாடு கடத்த முடிவு செய்தனர். அந்த நேரத்தினிலே டாக்டர் சி நடேசன் முதலியார் அவர்களும் சர்பிட்டி தியாகராயர் அவர்களும் ஆங்கிலேயரிடம் எடுத்து சொல்லி திருவிக்கா அவர்கள் நாடு கடத்தாமல் பாதுகாத்து இருந்தார்கள். அதற்காக ஐயா அவர்கள் பல்வேறு தமிழ் தொண்டுகள் ஆற்றியுள்ளார். காங்கிரஸ் பேரியக்க தலைவராக இருந்தாலும் தமிழ் தொண்டில் அவர் மிக சிறந்து விளங்கி வந்தார். அதற்கு உதாரணமாக அக்காலத்திலே அனைவரும் சித்திரை ஒன்றுதான் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு என்பதை சொல்லும் போது ஐயா அவர்கள் தலைமையிலே பச்சையப்பன் கல்லூரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே ஒரு தமிழர் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே மறைமலை அடிகளார் போன்ற பெரிய பெரிய ஆளு ஆள்கள் வந்து கலந்துக்கிட்டார்கள். தமிழ் ஆள்கள் அவர்கள் வந்து பார்த்து எல்லாரும் ஒன்றா கூடி தை ஒன்று தமிழர்களோட புத்தாண்டு என்பதை உருவாக்கினார்கள். அதுதான் நம்முடைய தமிழர்களோட சிறப்பு. ஏன்னா சித்திரை ஒன்று என்பது நம்முடைய புத்தாண்டு கிடையாது, தமிழ் புத்தாண்டு கிடையாது. தை ஒன்றை நம்முடைய தமிழ் புத்தாண்டு என்பதை அனைத்து தமிழ் அறிஞர்களும் ஒன்று கூடி அதனை முடிவு செய்தனர். இவ்வாறு பல தமிழ் தொண்டுகளை உருவாக்கினாலும் இதுல மிகவும் சிறப்பானது என்னன்னா அந்த காலத்திலேயே வந்து தமிழ் தேசியத்தை உருவாக்கியதிலே மிகவும் பங்கு உள்ள அளித்தவர் திருவிக்கா அவர்கள். திருவிக்கா அவர்களும் மறைமலை அடிகளாரும் தான் சேர்ந்து இணைந்து இந்த தமிழ் இயக்கத்தை ஒன்றை உருவாக்கினார்கள். அதுவே பிற்காலத்தில் தமிழ் தேசியமாக மாற்றப்பட்டது. இவ்வாறு தமிழ் சிறப்பு வாய்ந்த இவ்வளவு திருவிக்கா அவர்கள் அவர்கள பேர்ல ஒரு பள்ளி வந்து சென்னா நகர்ல இருக்கிறது, திருவிக்கா மேல்நிலை பள்ளின்ட்டு. அந்த பள்ளி வந்து இப்ப வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிறது. இன்றைய கால இந்த கட்டத்திலே நாம் முதல்வர்களை ஒரு வேண்டுகோள் வைக்கின்றோம். அந்த திருவிக்கா பள்ளியை மூடுவதற்கு பல்வேறு முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனை அரசாங்கம் தடுத்து அந்த பள்ளியிலே ஆயிரத்தி எழுநூறு பசங்க மேல படிச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை லட்சம் பசங்க மேல படிச்சிருக்கிறாங்க. அதுல நாங்களும் நானும் கஜேந்திர பாபுவும் அந்த பள்ளியில தான் நாங்கள் படித்தோம். பல்வேறு பெரிய தலைவர்களும் அந்த கல் பள்ளியில படித்துள்ளார்கள். அதனை தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த பள்ளியை வந்து மூடாமல் இருப்பதற்கான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்திக் கொண்டு பல்வேறு, அதாவது ஒரு கீழ்நிலையில் உள்ள பள்ளிகள் பசங்க வந்து அந்த பள்ளியில படிச்சுட்டு இருக்காங்க. அவர்கள் பள்ளியில படிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலேயே கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த திருவிக நகர் பகுதி வாழ் மக்களே, இன்றைய தினம் நமது மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய திரு வி க என்று சொல்லப்படுகின்ற திருவாரூர் கல்யாண சுந்தரம் சாரி திருவாரூர் விருதாசலம் கல்யாண சுந்தரம் அவர்களின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவினை சீரும் சிறப்புமாக இந்த தமிழகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதன் முன்னிட்டு தான் நேற்று நமது தமிழக முதல்வர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் வணக்கத்துக்கும் உரிய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த இந்த இடத்திலே பேருந்து நிலையத்தை திருவிக்காவுடைய பேரினை திறந்து வைத்திருக்கின்றார். திருவாரூர் விருதாசலம் கல்யாண சுந்தரம் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விருதாசலம் முதலியார் என்பவருக்கும் சென்னம்மாள் தம்பதியருக்கு ஆறாவது மகனாக காஞ்சிபுரத்தின் அருகிலுள்ள துள்ளம் என்று சொல்லப்படுகிற இப்பொழுது தண்டலம் என்று அழைக்கப்படுகிற சிற்றூரிலே ஆறாவது மகனாக அவதரித்தார். அவர் கல்வியை தன்னுடைய தந்தையிடமும் அதன் பிறகு ராயப்பேட்டையில் உள்ள வெஸ்லி பள்ளிக்கூடத்திலும் தொடர்ந்தார். மேற்கொண்டு அவர் படித்துக் கொண்டிருக்கும் போது சிறு வயதிலேயே அவர் நோய்வாய்ப்பட்டதனால் படிப்பை தொடரவில்லை. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆறாம் ஃபார்ம், அப்பெல்லாம் ஃபார்ம் என்று சொல்வார்கள், சிக்ஸ்த் ஃபார்ம் தேர்வு செய்து தேர்ச்சி பெற்று படிப்படியாக தன்னுடைய கல்வி அறிவை வெற்றி வெற்றி பெற்றார். அவர் உடல்நிலை ஒத்துழைக்காத காரணத்தால் மேற்கொண்டு படிப்பை அவர் தொடர முடியவில்லை. இக்காலகட்டத்திலே அவருக்கு சமுதாயத்தின் மேலும் சமூகத்தின் மேலும் மிக பற்று ஏற்பட்டு இந்த நாட்டு மக்களுக்காக அன்றைய தினத்திலே கொழுந்து விட்டு இருந்த சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும். அன்றைய தினம் மிக பெரும் தலைவராக பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர், மகாத்மா காந்திஜி, கோகலே மற்றும் பால கங்காதர திலகர், வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய பேச்சுக்களாலும் அவர்களுடைய தலைமை உரைகளாலும் ஈர்க்கப்பட்டு சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திருவிக்கா அவர்கள் பிறகு படிப்படியாக நமது திராவிட இயக்கத்தின் தந்தையாக போற்றப்படக்கூடிய வணங்கப்படக்கூடிய நடேச முதலியார் அவர்களும் பி டி தியாகராஜ அவர்களும் அவருடைய தலைமையில ஏற்றுக்கொண்டும் ஈ வே ராமசாமி நாயக்கர் என்று சொல்லக்கூடிய பெரியார் என்று அன்புடன் அழைக்கப்பட்ட பெரியார் தலைமையில் ஏற்றுக்கொண்டு சமூக பணிகளை மிகவும் ஆர்வமாக பணியாற்றினார். குறிப்பாக பெண்கள் முன்னேற்றத்திற்காக அவரை ஆற்றிய பணிகள் அளப்பற்கரியது, சொல்ல முடியாதது. அந்த அளவில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். முதல் முறையாக அண்ணன் நம்முடைய ராஷ்டிரத்துக்குரிய தலைவர் அண்ணன் பழனி முதலியார் அவர்கள் சொன்னது போல இந்தியாவிலேயே சென்னையிலே அவர் ஒரு தொழிலாளர்களுக்காக ஒரு தொழிற்சங்கத்தை நிறுவி ஒரு சகாப்தத்தை படைத்தார், ஒரு புரட்சியை ஏற்படுத்தினார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திருவிக அவர்கள் நம்முடைய முதலியார் இனத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லுவது நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கின்றது. மேற்கொண்டு சுதந்திர போராட்டத்திலே அவர் ஈடுபடுத்தி தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு மேலும் மேலும் பல புரட்சிகரமான போராட்டங்களையும் நற்காரியங்களையும் இந்த சமூகத்துக்காக செய்து கொண்டிருந்தார். அதன் பிறகு சுதந்திரம் பெற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கிட்டத்தட்ட அவர் வாழ்ந்த காலம் எழுபது ஆண்டுகள் நோய்வாய்ப்பட்டார். ராயப்பேட்டையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று செப்டம்பர் பதினேழு தன் இன்னுயிரை நீத்தார். அவருடைய விருப்பத்திற்கு முன்னாடியே அவர் இறப்பதற்கு முன்னாடியே ஒரு கோரிக்கை வைத்தார். நான் இறந்த பிறகு என்னுடைய உடலை பெரம்பலூரில் உள்ள தொழிற்சங்க மையம் மையத்தை வைத்து பொதுமக்கள் அஞ்சலிக்காக அஞ்சலி செலுத்துவதற்கு வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரிலே அவர் இறந்த பிறகு அவருடைய உடல் ராயப்பேட்டையிலிருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சென்னை பெரம்பூரிலே வைக்கப்பட்டது. அதன் பிறகு மீண்டும் ராயப்பேட்டைக்கு எடுத்து சென்று புதைக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நமது பாசத்துக்கும் நேசத்துக்கும் அன்புக்கும் பாராட்டுக்கும் உரிய திருவாரூர் விருதாச்சலம் கல்யாண சுந்தரர் அவருடைய பெயரனையும் அவருடைய புகழையும் போற்றி பாதுகாப்போம். அவர் என்ன சமுதாயத்துக்காக உழைத்தாரோ, என்ன நோக்கத்துக்காக இந்த சமுதாயத்துக்கும் சமூகத்துக்கும் பணி செய்யும் என்று விரும்பினாரோ அவை அனைத்தையும் நாம் ஏற்போம், ஏற்று அவருடைய அவருடைய கனவுகளை நினைவாக்குவோம், நிறைவேற்றுவோம் என்று சூழலித்துக் கொண்டு இந்த அற்புதமான நூத்தி நாற்பத்தி மூணாவது திருவிக்கா பிறந்த நாளிலே பேச வாய்ப்புள்ளதற்காகவும் எல்லா வேலைகளையும் சிறிது நேரம் ஒதுக்கி வைத்து அவருடைய பிறந்த நாளிலே கலந்து கொண்ட அனைத்து பகுதி வாழ் மக்களையும் அனைத்து முதலியார் சமூக தலைவர்களையும் பாராட்டி விடைபெறுகிறேன்.
அன்பார்ந்த பேட்டை வாழ் பெருமக்களே, திருவிக்கா நகர் பேட்டையிலே இது திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் நினைவாக பிஎன்சி மில் தொழிலாளர்கள் சார்பாக கட்டப்பட்டிருக்கும் குடியிருப்பிலே காமராஜரால் திறந்து வைக்கப்பட்ட பெருமைக்குரிய ஒரு சிலை. இந்த சிலை காமராஜரால் திறந்து வைக்கப்பட்டது. பின்னி தொழிலாளர்கள் நினைவிடத்தை காப்பதற்காகவும் அவர்களுக்கு குடியிருப்பை கட்டி கொடுத்து இந்த இடத்திலே ஒரு பேருந்து நிலையத்தையும் அமைத்து இங்கு திருவிக்கா சிலையை நிறுவி இருக்கிறார்கள். இந்த குவார்டர்ஸிலே இந்த குடியிருப்பு வந்த பகுதியிலே இருந்து இங்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திருவிக்கா நன்னல சங்கம் என்ற ஒரு சங்கத்தை அமைத்து இங்கு இருக்கக்கூடிய குவார்டர்ஸில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு நன்னலங்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் இரண்டாயிரமாவது ஆண்டு இங்கு திருவிக்கா அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பை இங்கு நாங்கள் ஆரம்பித்தோம். எங்களுடைய இந்த தொண்டு நிறுவனத்தின் பலனாக இங்கு பக்கத்து தெருவில் பதினேழாவது தெருவில் திருவிக்கா அறக்கட்டளையின் மெடிக்கல் லேப் ஒன்று செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த திருவிக்கா அறக்கட்டளை லேபினுடைய தொண்டு என்னவென்றால், இலவசமாக எங்களால் முடியவே முடியாத, நாங்கள் மிகவும் ஏழைகள், எங்களுக்கு எந்த வசதியும் இல்லை என்று சொல்லி வருபவர்களுக்கு அனைத்து விதமான டெஸ்டுகளும் இலவசமாக நாங்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அறக்கட்டளையின் சார்பாக அந்த ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்திலே இங்கே ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஒன்று திறந்து வைப்போம். அதற்கு எல்லா விதமான எக்யூப்மெண்ட்ஸுடன் நாங்கள் தியேட்டர், ஆபரேஷன் தியேட்டர் உட்பட அத்தனையும் நாங்கள் இங்கு திறந்து வைக்க போகிறோம். நீங்கள் பார்த்து இந்த டாக்டரை நாங்கள் பிக்ஸ் பண்றோம், எனக்கு ஹார்ட் ஆபரேஷன் வேணும், இந்த டாக்டர் இங்க வர போற வர போறாரு, அவர் இந்த பேஷண்ட்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் செய்ய போறாருன்னு சொன்னா அந்த மருத்துவ அந்த இடத்தையே, அந்த ஆபரேஷன் தியேட்டரையே அந்த ஒரு நாள் அந்த நிகழ்வுக்காக அந்த குடும்பத்துக்கு ஒப்படைத்து அந்த டாக்டர் வந்து ஃபீஸ் இல்லாமல் இலவசமாக அனைத்து சேவைகளையும் செய்து விட்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலே நமது மதிப்புக்குரிய தலைவர் பி சந்திரபோஸ் அவர்கள் அவருடைய பெரும் நினைவு அதுதான். இந்த திருவிக அறக்கட்டளை ஆரம்பித்து அதற்காக வாங்கிய இடத்திலே நாங்கள் லேபுக்காக பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்ட போறோம். டாக்டர்கள் எல்லாரும் இலவசமாக வந்து சேவை செய்து விட்டு போவார்கள். ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் திருவிக அறக்கட்டளைக்கு சொந்தமானது, வரக்கூடிய டாக்டர்கள் எல்லாம் உங்களுக்கு சொந்தமானவர்கள் என்ற ஒரு மாபெரும் லட்சியத்துடன் இந்த திருவிக அறக்கட்டளை ஆரம்பிக்கப்பட்டது. அதன் நோக்கத்திலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய துவக்கி வைத்த தாளாளர், அந்த துவக்கி வைத்த ஃபவுண்டர் திரு பி சந்திரபோஸ் அவர்கள் எங்கிருந்தாலும் எங்களை கண்காணித்துக் கொண்டிருப்பார். அவர் தெய்வ திருவாகிவிட்டாலும் இன்றைய நிகழ்ச்சியிலே அவர் இங்கு இருப்பார் என்று நாங்கள் நம்பி அவருக்கும் சேர்த்து இந்த சிலையின் வடிவிலே அவருக்கு நாங்கள் மாலை சாத்தி இருக்கிறோம், வழிபட்டு இருக்கிறோம். தமிழகத்திலே சென்னையில் உள்ள முதலியார் சங்கங்களை எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியிலே அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவை என்ற ஒரு அமைப்பை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாங்கள் ஆரம்பித்து பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த தினத்திலே நாங்கள் ஊர்வலத்தை துவங்கி
அன்பார்ந்த திருவிக்கா நகரனுடைய அறக்கட்டளையினுடைய தலைவராகவும் இந்த சிறப்பான ஒரு பிறந்த நாள் அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்ற அருமை அண்ணன் ஹரிதாஸ் அவர்களே, அவருடன் துணை பெற்றுக் கொண்டிருக்கின்ற கோவிந்தராஜ் முதலியார் அவர்களே மற்றும் நிர்வாகிகளே,
திருவிக நகர் நன்னல சங்கம் வீட்டு உபயோகம்
நல்ல திருவிக்கா நகர் நகர் வீட்டு உரிமையாளர், இப்படி திருவிக்காவை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் முதலிலே மிக மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் தொழிலாளர்களுடைய பிரச்சனைக்காகவும் தமிழை காத்து மரபாக வாழ்ந்த நம்முடைய இனத்தினுடைய சொந்தக்காரராக கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக வரலாற்றிலே முன்னறிபவர் திரு கல்யாண சுந்தரார் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து முதலியார் வேளாளர் சார்பிலே பேரவையின் சார்பிலே மருத்துவத்தினுடைய தலைவராக நான் அருமை அண்ணன் திருவிக்கா நகரிலே ஒரு மருத்துவமனையை உருவாக்க வேண்டும் என்று உரிமையோடு எங்களிடம் சொல்லும் போது நன்னாளிலே அந்த மருத்துவமனைக்கு என்னென்னலாம் நாங்கள் செய்ய முடியுமோ இருபது முப்பது ஆண்டுகளாக நான் மருத்துவத்துறையிலே பெற்ற அனுபவங்களை மருத்துவ
பெரும் மதிப்பிற்குரிய பெரியோர்களே, ரெண்டாயிரம் ஆண்டு முதல் ஏறத்தாழ இன்று இருபத்தைந்து ஆண்டுகள் தொடர்ந்து திருவிக அறக்கட்டளையின் சார்பாக பல்வேறு சேவைகளை செய்து கொண்டுள்ளோம். அதில் முக்கியமானது மருத்துவ பரிசோதனை, இரத்த பரிசோதனை, இசிஜி போன்றவற்றை நாங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டுள்ளோம். இதில் சிறப்பம்சம் என்னவென்றால், ஏழைகள் என்று அவர்களாகவே நாங்கள் ஏழை, எங்களால் பணம் செலுத்த இயலாது என்று அவர்களாகவே சொன்னால் போதும், அவர்களுக்கு இலவசமாக அனைத்து இரத்த பரிசோதனைகளையும் இசிஜியும் இலவசமாக எடுத்து கொடுப்போம். எங்களுடைய திருவிக அறக்கட்டளையினுடைய அந்த மருத்துவ பரிசோதனை சீட்டை இந்த சுற்றுப்பகுதியில் உள்ள எந்த விதமான டாக்டரிடம் சென்று காமித்தாலும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள், வந்திருப்பவர்கள் ஏழைகள் என்று சொல்லாமல் அவர்களாக அந்த எங்களுடைய அறக்கட்டளையினுடைய ரசீதை பார்த்ததும் தெரிந்து கொள்வார்கள். அவர்களுக்கு சாதாரணமாக முன்னூறு ரூபாய் நானூறு ரூபாய் என்று கட்டணம் வாங்கும்போது அவர்கள் தோற்றத்தை பார்த்து வேண்டாம், நீங்கள் சென்று வாருங்கள், அடுத்த முறை வாங்கிக் கொள்ளுகிறேன் என்று கௌரவமாக அனுப்பும் டாக்டர்கள் இந்த பகுதியில் பல பேர் உள்ளார்கள்.
ஹரிதாஸ் அவர்கள் சொன்னார்கள், இந்த திருவிக நகர் ஏற்படுத்தி கொடுத்தது டிஎன்சி மில் குவார்டர்ஸுக்காக குடியிருப்பு சங்கத்துக்காக ஏற்பாடு செய்து கொடுத்து கொடுத்தார்கள். அந்த திருவிக நகர் குடியிருப்பை அவர் அவர்களுக்கே சொந்தமாக்கி கொடுத்தது காங்கிரஸ் தலைவராக இருந்த மறைந்த முன்னாள் முதல்வர் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களால் இந்த இடத்தை அவர்களுக்கு உரிமை உரிமையாக்கி கொடுத்ததுடன் அதற்கு மூல காரணமாக இருந்த என்னுடன் படித்த ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு எம் ரங்கநாதன் அவர்கள், ப ரங்கநாதன் அவர்கள் முயற்சியால் தான் திருவிக நகர் குடியிருப்போர் அந்த குடியிருப்புக்கு பட்டாவும் அந்த சொந்த இடத்தையும் சொந்த அவரவர்களே சொந்தமானது என்று வழங்கி வழங்கியிருக்கிறார்கள்.
பேருந்து அவர்தான்.
பேருந்தும் பேருந்தும் அவர்தான் செயல்பட்டார்கள். நேற்றைய தினம் இப்போ இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் முதலிலே எங்கள் பகுதியிலே ஒரு நீச்சல் குளம், ஒரு விளையா சிறுவர் விளையாட்டு அரங்கம், அதற்கு அடுத்தாற்போல் பெரிய பூங்கா ஒன்று உள்ளது. அதிலே பெண்கள் உடற்பயிற்சி நிலையம், பெரியார் நகர் திரு பஸ் நிலையம், திருவிக நகர் பஸ் நிலையம் இவற்றை திறந்து வைத்திருக்கிறார்கள். நான் இரண்டு முறை மூன்று முறை நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய மனைவி அவர்கள் எங்கள் வீட்டில் வந்து முதலியார் சங்கத்தினுடைய அழைப்பை ஏற்று அவர்களே போட சொன்ன மீட்டிங் ஒரு மீட்டிங் போட்டோம்.